கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் உடல்நலத்தில் கூட ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் தண்ட செலவுகள், வீண் பணவரையம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்பட்டு உடனடியாக குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மொத்தத்திலே ஒரு மந்தமான வாரம் இது என்று கூட சொல்லலாம். பதினாலு, பதினைந்து, பதினாறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.